வணக்கம். SMS Hindu மேட்ரிமோனிலேருந்து நான் உங்கள் உமா நாகராஜன். திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கு இந்த யோகா பயிற்சி எந்த அளவுக்கு உதவும் அப்படின்றதால இவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம், எங்களுக்கு வர்ற கிளைண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குண்டா, கொஞ்சம் அன்ஷேப்பாக இருக்கிற மாதிரிலாம் வராங்க. அது வந்து கல்யாணத்துக்கு தடையாகவும் இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து இந்த பயிற்சியை ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறதா இருந்தால்?
ஸோ நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி நினைப்பாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டு மெயினான விஷயம், ரெண்டு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு வந்து நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். செகண்ட் வந்து எக்ஸசைஸ். ஸோ ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபுட்டுலேயே கண்ட்ரோல் பண்ணோன்னா எக்ஸசைஸ் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் ஃபுட்டை ஒழுங்காக சாப்பிட்ணும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஐட்டம் குறைக்கிறது, சுகர் கண்ட்ரோல் பண்ணுறது, முழு தானியங்களாக எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஓரளவுக்கு அவங்க மெயின்டைன் பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் குக் பண்ண ஃபுட்டை சாப்பிட்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமான டிப்பு நான் சொல்கிறது என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் டின்னரை 7 o'clock முன்னாடியே ஃபினிஷ் பண்ணுறது. லேட் நைட்டாக சாப்பிடாம இருந்தாலே ஓரளவுக்கு குறைக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் யோகா, அது physical activity, any form of physical activity, ஒரு half an hour any form of physical activity, யோகாவாக இருக்கலாம், வாக்கிங்காக இருக்கலாம், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், கார்டியோ, அது மாதிரி எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மெட்டபாலிசம் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ that அவங்க சாப்பிட்ட உணவு ப்ராப்பராக டைஜஸ்டன் ஆனாலே பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஸோ தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸோடு வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் அது வந்து பெனிஃபிட் ஆகாது. ஸ்ட்ரெஸ்ஸோடு நீங்கள் யோகா பயிற்சி எக்ஸசைஸ் எது பண்ணாலுமே அது வந்து உங்கள் பாடி வந்து அக்செப்ட் பண்ணாது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு வந்து மெயின்டைன் பண்ண உங்களுக்கு எது சந்தோஷமாக இருக்குது அப்படின்றத தேடணும். மற்றவங்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக ஆகும்னு நினச்சி தான் இப்போ நிறைய பேர் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். So stress is important. அதே மாதிரி தூங்குறது 10 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் தூங்குறது வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் பாடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
சில பேருக்கு இரண்டாம் திருமணம் பண்ணுறது முழு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தையின்மையாக ஆகுது. அதுக்கு வந்து இந்த யோகா ஏதாவது அவங்களுக்கு, ஏன்னா இரண்டாம் திருமணம் அப்படின்னு காலையில் எழுந்த உடனே ஏன்பா அப்படின்னு சொன்னால் எனக்கு குழந்தை இல்லை, அதனால் நான் திருமணம் பண்ணிக்கிறேன், டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு போது எனக்கு எனக்கு என்ன இவங்களுக்கு பண்ணுறது, எப்படி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றதான் எனக்கு காலைல எழுந்த உடனே இந்த டாபிக் வந்து எனக்கு வந்து மனசை பாதிக்குது. அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா?
ஸோ ஃபஸ்ட்டு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, விமன் அப்படின்றதான் டார்கெட்டாக இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்றது தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் மென் விமன் ரெண்டு பேருக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை சார்ட் அவுட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு மைண்டு வந்து ப்ராட் மைண்டடாக இருக்கணும். அப்போ தான் என்ன பிரச்சனை நம்ம பார்க்க முடியும். பெண்ணுக்கு மட்டும் பிரச்சனை இருக்கான்றதையும் பார்க்க முடியாது. ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிவிட்டு, முக்கியமாக இந்த பிசிஓஎஸ் பிசிஓடி என்னென்னா, அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம பெண்கள் பார்த்துக்கிறதுன்றதை நம்ம முன்னாடி ஜென்ரேஷனில் ஃபாலோ பண்ணோம். இப்போ நம்ம வந்து கெரியருக்காகவோ படிக்கிறதுக்காக அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம கேர் பண்ணுறதை நிறைய மிஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் வந்து ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறது, ஹெவி வேலைகளை செய்யறது, அதெல்லாம் நிறைய இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த டைமில் நம்மளை வந்து ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது. ஸோ அது மாதிரி நல்ல ஹெல்த்தியான உணவுகள், அப்போல்லாம் கருப்பு உளுந்து சாப்பிடுவாங்க. ஸோ பீரியட்ஸ் டைம்லேயே இடுப்புலாம் வலுவாகிறதுக்கு நிறைய உணவுகள்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கீழே வந்து காட்டன் உடைகள் உடுத்தாமல் இருக்கிறதே வந்து யூட்ரஸ்க்கு நிறைய ஹீட்டு அதிகமாகும். ஸோ நிறைய என்கிட்ட யோகா வரவங்களே நான் என்ன சொல்லுவேன்னா, டைட்ஸ் நீங்கள் எதுவாக இருந்தாலும் போடுங்க, யோகா கிளாஸ் அப்போ போடுங்க, அதுக்கப்புறம் காட்டன் உடைகள் அடைங்க. இப்போ சாரி வந்து நமக்கு கீழே இருக்க பார்ட் வந்து நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணாலே போதும். மற்ற நான் சொன்ன அந்த ஃபுட்டு, எக்ஸசைஸ், ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்லீப்போடு சேர்த்து இந்த பீரியட்ஸ் டைமில் பண்ணுற கேர். அது முக்கியமாக இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேண்ட் நாப்கின்ஸ் வைக்கும் போது அந்த சிந்தட்டிக்கில் வைக்கிற அந்த பிராண்டட் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணும்போது அது யூட்ரஸ்க்கு போகிற ஆக்சிஜன் சப்ளையே கம்மியாகுது. ஸோ இதனாலேயும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அதனால ஆர்கானிக்காக முடிஞ்ச அளவுக்கு காட்டன் பேண்ட்ஸ் அந்த மாதிரி நம்ம போகும்போது கூட இந்த யூட்ரஸ் ஹெல்த், பீரியட்ஸ் ஹெல்த்தை நம்ம இம்ப்ரூவ் பண்ணும்போது, ஒழுங்காக பீரியட்ஸ் வந்தாலுமே நமக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
சரி,
ஸோ அது இருந்தால், அது கரெக்டாக இருந்தால் தான் ஒரு பெண் ஹெல்த்தியாக இருக்கிறதே அதுதான் வந்து டைரெக்டாக ரிலேட் பண்ணுறது. ஸோ இந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டாலே, இந்த டைம் ரொம்ப ஹெல்த் நான் ரொம்ப கான்ஷியஸாக பார்த்துக்கிட்டாலே இந்த பீரியட்ஸ் ஹெல்த்தை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும்.
இஷ்யூஸ் வராது.
அதனால் இதை ஃபாலோ பண்ணியே நிறைய பேரை வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க. எங்ககிட்ட யோகாவும் இந்த ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், டயட்டு இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணி கன்சீவ் ஆனவங்கள, இந்த இஷ்யூவோடு இருந்தவங்களே கன்சீவ் ஆனவங்கள நான் பார்த்துருக்கேன்.
ஐடியில் ஜாப் பண்ணுறவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் அவங்க மைண்டை ரிலாக்ஸாக வச்சில்ல, உங்களுடைய அட்வைஸ்?
ஸோ ஐடி ஜாபாக இருந்தாலுமே கரெக்டாக 9 ஹவர்ஸ்னால் ரொம்ப ப்ரோலாங்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறது இப்போ ஒரு புது கல்ச்சர் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஜாபுக்காக நம்ம நைட் ஷிஃப்டெல்லாம் சூஸ் பண்ணுறோம். ஸோ காலையில் போயிட்டு ஈவினிங் வர ஜாப் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ நைட் ஷிஃப்ட்டு அந்த மாதிரி போகும்போது ஓவரால் பயாலஜிக்கல் கிளாக்கே மாறுது. சாப்பிட்ற டைமில் தூங்குறோம், தூங்குற டைமில் சாப்பிட்றோம். அப்படின்னும் போது ஓவரால் ஹெல்த்தே உங்களுக்கு பாதிக்கப்படும். பாடியே கன்ஃபியூஸ் ஆகிடும். இவங்க எந்த டைமில் தூங்குவாங்க, எந்த டைமில் தூக்கம் வரும், எந்த டைமில் வந்து சாப்பிடுவாங்கன்னு தெரியாத ஒரு ஃபுல்லாக பாடியே கொலாப்ஸ் பண்ணுற விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நைட் ஷிஃப்ட் பார்க்குறது, ஐடியில் ரொம்ப நேரம் உட்காந்துருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து 1 hour physical activity any form, so எக்ஸசைஸோ ஏதாவது நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களோட ஸ்பைன் ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ that ரொம்ப நேரம் உட்கார முடியும். அதே மாதிரி கண்களுக்கு பயிற்சியெல்லாம் பண்ணலாம். ஸோ கண் எக்ஸசைஸ்லாம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணலாம். ரொம்ப நேரம் சிஸ்டம் 20 மினிட்ஸ் நீங்கள் சிஸ்டமில் உட்காந்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த சிஸ்டமை பார்த்து அவே பண்ணிவிட்டு ஒரு வாக் போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணோன்னா நம்மளோட ஐ ஹெல்த்தையும் பார்த்துக்கலாம். கூடயே பிராணாயாம, மெடிடேஷன், ஒரு 1 hour physical activity பண்ணால் தான் ஓவரால் அந்த இதுக்கே நம்ம வந்து 9 ஹவர்ஸ் உட்காரத்துக்கே நம்ம பாடி வந்து அடாப்ட் ஆகும். ஸோ இது பண்ணாலே ஓரளவுக்கு அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த நைட் ஷிஃப்ட்டை அதை வந்து ஷிஃப்ட்டை அவாய்ட் பண்ணலாம். கரெக்ட் டைமுக்கு ஒர்க் பண்ணலாம். 9 ஹவர்ஸ்னால் 9 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் அதை ப்ராப்பராக ஹேபிட்டாக மாற்றணும்னாலே போதும்.
இப்போது திருமணம் புதுசாக ஆகுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உறவுகள் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு marriage அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்க ஒரு 25 இயர்ஸ் ஒரு வீட்டிலேருந்து வாழ்ந்துருந்துருப்பாங்க. அவங்களோட ஹேபிட்ஸ் என்ன தான் நம்ம சேம் caste பண்ணாலுமே அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் கல்ச்சர் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஹேபிட்ஸ் இருக்கும், விருப்பு வெறுப்புகள் எல்லாமே மாறுபட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம கல்யாணன்ற இதில் வந்து அவங்க அதோடு சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ ஒரு ஆணையும் பெண்ணையும் பார்க்கும்போது இப்போ ஒரு பார்ட்னராக ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அவங்களோட பாசிட்டிவ், நெகட்டிவ், அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட விருப்பு வெறுப்பு, அவங்களோட கோல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். அவங்கள மட்டும் ஒரு பாசிட்டிவாக பெஸ்ட்டாக இருக்க எல்லா கேரக்டர்ஸையும் உள்வாங்கிட்டு அவங்கள மாற்றி நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ எல்லாருக்குமே அந்த பெஸ்ட் இருக்குமான்னு தெரியாது. அவங்களுக்குள்ளே இருக்க ப்ளஸ்ஸு மைனஸோட அக்செப்ட் பண்ணும்போது நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்ல அப்ரோச்சாக அணுகலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஆர்குமெண்ட்ஸ் வரலாம். அப்போ என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு வந்து கெரியர் கோல்ஸையும் ஃபினான்ஷியல் கோல்ஸையும் அவங்க வந்து ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதை டிஸ்கஸ் பண்ணி அதுலேருந்து கோல்ஸை செட் பண்ணிவிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பிரிச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபேமிலி தான் அவங்களுக்கு கோலு, இல்லை கெரியர் தான் கோலு அப்படின்னா இதில் என்னோட பங்கு என்ன, உன்னோட பங்கு என்ன? ஸோ முன்னாடி மாதிரி ஒருத்தவங்க மட்டும் வீட்டில் இருக்க போகணும், ஒருத்தவங்க மட்டும் வெளியில் போய் வேலை செய்யணுன்ற கான்செப்ட் இப்போ கிடையாது. அப்போ ரெண்டு பேருமே வெளியில் போனோம் அப்படின்னா ரெண்டு பேருமே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஈக்குவலாக எடுத்துக்கணுன்ற தாட் இருக்கணும். ஸோ இப்போ இவ்வளோலாம் சொல்லி இன்னொருத்தவங்க மற்றவங்களோட டிஃப்ரென்சஸ் புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் வந்து வரும் வராதுன்னு புரிஞ்சுக்கணும்.
வரும் வராது
அதை மீறி அவங்களுக்குன்னு விருப்ப வெறுப்புகள் இருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வேறு விருப்பமாக இருக்கலாம். அதை வந்து இன்னொருத்தவங்களோட டிஃப்ரென்சஸை புரிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் இன்னும் என்ன சொல்வேன்னா, இதெல்லாம் தாண்டி என்னதான் நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணாலுமே, என்னதான் ஒரு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே ஒரு பாயிண்டில் வந்து லைஃப் பார்ட்னர் பிடிக்காம ஒரு பாயிண்ட் வரும். அந்த டைமில் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, சரி ஓகே, அவ லைஃப் பார்ட்னருக்கு அந்த டெசிஷன் பிடிக்கல, ஸோ அப்போ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அதை தள்ளி போடலாம். அவங்க பொறுத்து வெயிட் பண்ணுற வரைக்கும் அந்த டெசிஷனை தள்ளி போடுறது ஆக்சுவலாக அதை வின் பண்ணுற கோலில் தான் எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. நம்ம எப்படியாவது அதை ஆர்கியூமெண்ட் பண்ணியாவது நம்ம பண்ணி.
அதை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. டக்குன்னு இதனால் அவங்க வந்து டைவர்ஸ்ன்னு எப்படி போய் நிற்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. அது
ஸோ ஆர்கியூமெண்ட் வரும்போது இன்னொரு பார்ட்னர் புரியற வரைக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது. சரி, சண்டை வருது அப்படின்னா ரெண்டு பேருமே சண்டையில் இன்வால்வ் ஆகாமல் அந்த பர்டிகுலர் ஆர்கியூமெண்ட் நல்லா ஹீட்டப் ஆகும்போது ஒருத்தர் கத்தும் போது இன்னொருத்தவங்க அமைதியாகிறது நல்லது. ஸோ it is not Neeya Naana, இந்த சொல்யூஷனுக்கு நம்ம இந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தேடுறோமான்றது தான் இம்பார்ட்டன்ட். நீ பெருசா நான் பெருசான்னு எப்போவுமே ஆர்கியூ பண்ணோன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஃபேமிலி இஷ்யூக்கு இது எப்படி நம்ம சொல்யூஷனாக கொண்டு போகிறதுன்னு நம்ம டிஸ்கஷனில் கொண்டு
இவங்க மட்டுமே ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணால் கூட போதும்.
போதும்.
இன்வால்வ்மெண்ட்டு வந்து வேறு பெரியவங்க எல்லாம் வந்தாங்கன்னா தான் அங்கே வந்து ஒரு பிரிவு அப்படின்ற ஒரு எண்ணமே வருது.
ஆமாம், அவங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன் நடக்குதோ அதுதான் வந்து நிலையான டிஸ்கஷன்.
ஆமாம்,
இன்னொருத்தவங்க ஒரு சைக்காலஜி கூட்டு வரது, இன்னும் பெரியவங்களை கூட்டு, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அவங்க என்ன கோத்ரூ பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா இன்னொருத்தவங்க அப்படி தான் அப்படின்ற ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்கணும்.
மனப்பாகம் வரணும்
அவங்க அப்படி தான் அப்படின்றது புரிதல் இருந்தாலுமே அதுவே பெரிய விஷயம். நம்ம வந்து marriage ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். எல்லாருமே இப்போ என்ன நினைக்கிறோம், அப்படியே மாற்றிடலாம். இப்போ உங்களுக்கு மேஜிக் கிடையாது.
அப்படின்னு. மேஜிக் கிடையாது, மேஜிக் கிடையாது.
சில பேருக்கு வந்து ஒய்ஃப் வந்து இது மாதிரி இருக்கணும்னு இருக்கலாம், பட் அவங்களுக்கு அதுதான் பிடிக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா let them leave. அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்ற அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அப்படிதான் அப்படின்றது புரிதல் இருந்தாலுமே பாதி பிரச்சனை சால்வ். ஸோ அந்த புரிதல் இருந்தால் கொஞ்சம் நம்ம லாங் லாஸ்டிங்காக இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகலாம்.
இந்த சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு தெளிவோடு இருக்கிறது. நீங்கள் சொன்ன எல்லா விஷயமும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. முயற்சி பண்ணுவாங்க நீங்கள் சொன்னதுலேருந்து இந்த யோகா கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Thank you so much.
Hi, my name is Kanika, and I joined Divine Yoga initially when the studio was set up. I think I was the one eating Satya ma'am's <laughs> head when the studio is going to open. So yeah, I am really happy to join and come here. There was no opportunity for me to do yoga, but now I think I'm going to continue for 6 more months. So Kirtika ma'am also, the way she tells, I hope I'll get more flexibility. So I have more knowledge of yoga now, and the variations which they tell, I don't think in any other offline classes I've seen. They give flexibility to have online classes also. So I like that, and thanks Divine Yoga.
Hi, this is Monica from Divine Yoga. After I joined Divine Yoga, my flexibility has been improved and I followed the diet also given by Divine Yoga, and my online classes also got flexible and offline classes also. Before my weight was 90 kgs. Now after I joined the Divine Yoga, I have reduced 12 kgs within 2 months. Thank you so much for giving this opportunity.
Hi, நான் வந்து இங்கே டிவைன் யோகாவில் வந்து ஜாயின் பண்ணி 3 months ஆகுது. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சில ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது வந்து ரொம்ப டயர்டாக இதுவாக ஃபீல் பண்ணுவேன். அப்புறம் இங்கே வந்து நான் யோகா பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த ஒர்க் பண்ணும்போது அந்த டயர்ட்னஸ் அந்த இதெல்லாம் இல்லை. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லா நம்மளுக்கு ஒரு மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே தோணிகிட்டே இருக்கும். Thank you.
Hi, this is Jayalakshmi. நான் இங்கே ஜாயின் பண்ணி ஒரு 3 months ஆகுது. என்னோடய ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் என்னோடய ட்ரைனர் வந்து கீர்த்திகா மேம் வந்து ஆக்சுவலாக முக்கால்வாசி நாள் அவங்களுக்காகவே வருவேன். She so energetic and மேமோட இது எங்கிட்ட லாஸ்ட்டாக ஃபைனலாக உட்காந்து பேசுகிற விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். So thank you, thank you so much.
Hi, I'm Deepika. நான் வந்து 7 மந்த்ஸாக யோகா வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் டெயில் போன் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அந்த இஷ்யூக்காக நான் வந்து யோகா ஜாயின் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஒரு 2 மந்த்ஸ்லேயே எனக்கு வந்து அந்த டெயில் போன் ப்ராப்ளம் எல்லாம் க்யூர் ஆகிடுச்சு. அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய பாடி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ஈஸியாக இம்ப்ரூவ் ஆச்சு. So thanks to trainer ma'am Keerthika ma'am, and also thanks to Sathya ma'am and Saranya ma'am motivating always. So thank you all.
If you are looking for women's health and fitness, definitely go for the Divine Yoga.
Yoga for Women.